ಜರ್ಲ್ ಮಾಸ್ಟರ್ಸ್ ಮಾಸ್ಟರ್ಸನ್ನ ಪಡೆದವ ಅವು ಓಡ್ತಂಡ ವಿಷಯ ಹ್ಯೂಮನ್ ರಿಸೋರ್ಸ್ ಅಚ್ಚಿಕೆಯಲ್ಲ ಹಿಂದೂಸ್ತಾನಿ ಸಂಗೀತನ ಓರ್ ಕಾಲ ಅಭ್ಯಾಸ ಮಾಡುವ ಅಂದನೇ ಯೋಗದ ಓರ್ ಅಭ್ಯಾಸ ಮಾಡುವ

அம்மா நீங்கள் ஓட கையோ அம்மா நாளை வந்து நான் நாட ஒரே சேலஞ்சு நாட கொண்டு ஆக்கிறது இங்கு நாட கொண்டு ஆப்போந்து அண்ணனே நான் பொலாக்கா பித்தியாந்து பொலாக்கா மக்கள் ஒரு கேப் புக் மாடி தாரியப்பா நின்று ஒரு அஞ்சு கண்டைக்கு கேபு பார்த்து ஆறு கண்டைக்கு கட்டீரவா ஸ்டேடியமில் போய் திணிந்தேன் நான் பத்து கிலோமீட்டர் நான் ஆப்பிட்டுமான்னு பத்து கிலோமீட்டர் நான் ஒரு சின்ன சின்ன ஜன ஓடேண்டு பல்லே புத்து பயணிந்து பா கையில்ப்பான் நின்று நாக்கு எனர்ஜி ட்ரிங்க் பெத்தின் நீர் பெத்தின் நான் நீங்க நம்புல ஒரு ட்ராப்ஸா நான் நீர் குடிச்சதில்லை பத்து கிலோமீட்ரு நான் எச்சீவ் ஆகினேன் நான் பத்து கிலோமீட்ரு ஓடிட்டு ஆ பினிஷன் ஸ்டேஜுக்கு பக்கா வாக்கு இன்னும் பத்து கிலோமீட்ரு ஓடலும் தான் சக்தி பார்த்து நாக்கு அதன கொண்டு ந ஏதும் இம்பாசிபிள் இல்லை நான் என்ன நினைக்க லேடிஸுக்கு நான் நீங்கள் ஹட்டம்ச்சி எங்கள் ஏதுசாக சாதனை அப்பா நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் ஏது பீல்டில் உள்ள அதுங்க ஃபர்ஸ்ட்டு இன்ட்ரெஸ்ட் இடஒஸ்ட் இடி வில் பவர் டிட்டர்மினேஷன் நான் ஆடகுண்டு ஆக்கத்தை இங்கிதாடகுண்டு ஆப்போன டிட்டர்மினேஷன் உடஞ்சி ஹார்டு ஒர்க் மாதா நீங்கள் சக்ஸஸ் கேரண்டி நானே உள்ள இல்லை சுமார் பீல்டில் நான் அச்சீவ் மாதிரி நான் இல்லை ஒன்னுக்கு ஹுஷி படல நான் சின்ன டைம் ஆகிப்பை நான் நாட என்னென்ன கேல கட்டி அந்த கூட நான் அதன் எத்த ஹார்ட் வர்க் மாதிரி நான் டைம்ஸ் ஆஃப் இண்டியா கல்ச கூடாது ஆச்சு பிகினிங் ஆஃப் த இங்கிலீஷ் படிக்க பஞ்சு நான் பந்தேன் நான் ஓதக்கப்பாக்க நான் கன்னட மீடியம்ல ஓதித்து பந்தியே ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ஜா பியு சிக்குதானே கன்னட மீடியம் அஞ்ச பூன டிகிரி அப்பக்கரீ இங்கிலீஷில் மாத்திர வைத்தியே பரீ கன்னடத்துலே தக்கப்பறியோ அல்லாத அதோ இங்கிலீஷ்ன இம்ப்ரூவ் மாய்த்து பேங்க்ளூர்க்கு பஸ் பத்தித்து நாங்கள் ஒரு கோர்ஸ் செஞ்சது தாவர்ஸ் காலேஜில் ஆறு திங்க அதில் கம்ப்ளீட் மாடிச்சேங்கு நீங்கள் கேரண்டி கெல்சக்கிட்டு வாங்க ஆ இங்கிலீஷில் படிப்பதாச்சு நான் ஒரு கஷ்டப்பட்டு அனுப்பிச்சேங்க எல்லா பெங்களூரில் ஆட்டக்காரண்டோ ஆ யோண்டோ பாயின நோட்டி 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 நான் இங்கிலீஷ் படிப்போம் ಅಲ್ಲಿಂದ ಇಂಗ್ಲೀಷ್ ಪಡಿಸಿದ ಹೋಯ್ತು ಮನೇಲಿ ಮಿರರ್ ನಿನ್ನ ಹತ್ರ ನಿಂದಂಡ್ರೆ ತಕ್ಕ ಬರೆಯೋ ಇನ್ನನೆ ಆಕ್ಸಿಡೆಂಟ್ಡು ಇಡು ಅಂದನೆ ಆ್ಯಕ್ಸಿಡೆಂಟ್ ಅಂದನೆ ನಾನು ಇಂಗ್ಲೀಷ್ನ ಏ ಥರದ ಇಂಪ್ರೂವ್ ಮಾಡಿ ಎಣಿತೆಂಗೆ ಇಕ್ಕ ಮಕ್ಕಕ್ಕೆ ನಂಗೆ ಏನೇ ಕೊಡೋ ತಕ್ಕನ ಪಡ್ಸಿಡುವ ಅಕ್ಕ ನಾಕ್ ನಾನು ಇಂಗ್ಲೀಷನ್ನ ಪಡಿಸೆ ಆಚೆಂಗೆ ನಾಡ ಹಠ ನಾನು ಸಾಧಿಸಿಟ್ಟೆ ಹೋಯ್ತು ಆಫೀಸ್ ಕೂಡಿಯೇ ನನ್ನ ಸೆಲೆಕ್ಟ್ ಮಾಡಿಸಿ ಟೈಮ್ಸ್ ಆಫ್ ಇಂಡಿಯಾ ಅವರ ದಾವಸ್ ಕಾಲೇಜಲ್ಲಿ ಓದಿಸೆಂಗ್ நீங்கள் கேரண்டி கேசக்கிட்டு அண்ணங்க நான் எப்ளை மாலெக்ட் ஆகப்பா ஸ்டெப்ஸ் பத்து காலு கை நானே கிடுப்பு அச்சங்க நான் இங்கிலீஷ் கால நான் எல்லாம் செலக்ட் மாடுவது ஆச்செங்கு நான் செலக்ட் ஆகியே இவத்தொந்து கால நான் அது வெச்சு நான் இங்கிலீஷ் எந்தனேன் தீக்குவாக்க ஏ தர இம்ப்ரூவ் மாடியே எந்தனே மாட கூட கூடேண்டு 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 அட பாயின நோட்டி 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 ನಾಡ ನಾಕು ಕಣ್ಣೇ ಚತ್ತಬಿಂತು ನೇರಾಯ್ತು ಚೆಂಗೆ ನಾನು ಇಂಗ್ಲೀಷ್ ಎಕ್ಕ ಒಂದು ದಂಡ ಗ್ರಾಮರ್ ಪಡಿಸಿ ಅನ್ಸಿಂಗೆ ಇಲ್ಲಿ ಡಾಕ್ಟರ್ ಗ್ರೀಷ್ಮಂಡ್ ಅಂಗಡ ಮಮ್ಮಿ ಟೆಂತ್ ಸ್ಟ್ಯಾಂಡರ್ಡ್ ಲಿಪಕ ವಾಟ್ ಇಸ್ ನೌನ್ ವಾಟ್ ಇಸ್ ಓಬಣ್ಣು ಇದು ಎಂತಾರೆ ವಾಟ್ ಇಸ್ ನೌನ್ ವಾಟ್ ಇಸ್ ಓಬಣ್ಣು ಅನ್ಸಿಂಗೆ ಮನೆ ಬೈಟ್ ಮಗ್ಗು ಮಾಡುವುದನ್ನು ನೆಕ್ಸ್ಟ್ ಬುನಃ ಬಯ್ಯೋಲ್ಲ ಎಂತನ ಓದಿ ಬಂತುಳಿ ಅಂತ ನೇರ ಆಯಿತು ಲ್ಯಾಂಗ್ವೇಜಿಗೆ ಹಿಂಗಕ್ಕೆ ಗೊತ್ತಿರೋಂಡು எல்லாம் நீங்க சக்சஸ் ஆப்பிடா நாக்கு மிஞ்ச பத்தக்கு கோடிஞ்சது இக்க நான் இடீ வேர்ல்டு பத்தி ஒப்படை போக்கத்தி தைரியம் தைரிய நாக்குண்டு நீங்க எல்லாருக்கும் எல்லாத்தரத்துல டேலெண்ட் உண்டு சேலஞ்சு உண்டு எல்லாம் உண்டு நீங்க மிஞ்சக்கு வந்தாச்சுக்கே நான் நாட்டுது படிவி நான் உள்ள நாடு படையே பாரி நெக்ஸ்ட் டைம் இருபது கிலோமீட்டர் ஓடிச்சிடுவீக்கு அவகாசம் இல்லை இல்லை பாரி சாதனை லைஃப்ல ನಾನೀಗ ದಾರು ಸಹ ಗೊತ್ತಿಲ್ಲ ನಾನು ದಯಾಳು ನಾಡ ಆತ್ಮತನ ಮಾತ್ರ ಗೊತ್ತಿದ್ದ ಕೆಲಸ ಮಾಡು ಎಲ್ಲರೂ ಚಾಯ್ತಿ ಇರಿ ಖುಷಿ ಖುಷಿಯಲ್ಲಿ ಇರಿ ಅದೇ ನಂಗಡ ಭಾಗ್ಯ ನಿಂಗಡ ಖುಷಿಯೇ ನಂಗಡ ಭಾಗ್ಯ ಎಂತ ಉಂಡಂಗೆ ಎಲ್ಲಿ ಉಂಡೆಗೆ ನಂಗಡೆ ಕೂಡ ಇರಿ ಅಲ್ಲ ನಾಲ್ಕು ಬಲ್ಯ ಮನೆ ಉಂಡು ಬಲ್ಯ ತೋಟ ಉಂಡು ಬಲ್ಯ ಕೂತೋಟ ಉಂಡಿ ಹಿಂದೆ ನಡೆದು ನೋಡಿ ಬೋಯ್ತೀವಿ ಹಿಂದೆ ಈಗ ನೀಗ ಎಲ್ಲ ಪೊಡಿ ಹುಟ್ಟು ತುಳಿರ ಇನ್ನೊಂದು ದಿನ ನಿಂಗೆ ಡ್ರೆಸ್ಸುಲೋ ಅದಲೋ ಇದಲೋ ಇಪ್ಪಿರ నాక్సా అదే కుచ్చి ఉండి మక్క ఆడకూడే పోపక పద కుచ్చి కర్త కన్నడిన ఇట్ అన్న ఒళె కండతో ఇల్ కన్నడిన ఇంట అచ్చా అన్న అక్క అంత అని చె మధ్య మధ్య తింజా ఈ ఫోన్ కాల్ వందరు ఆ ఫోన్ అడ్కదే మేలు స్మార్ట్ ఫోన్ అయినా ఒత్తు ఆ అక్కనే పర్సర స్పెక్స్ ఆడుకుంటుంది ఈ కన్నడి మేలు ఇట్లు ಈ ಮಕ್ಕ ಅಮ್ಮ ನೀ ಎಂತ ಅಮ್ಮ ಏನೆಂದು ಇದೋರು ಕುಚ್ಚಿ ಮಾಡ್ತಾರೆ ನೇರ ಆಯ್ತು ನಂಗ ಏ ಕೋನಕ್ಕೆ ನಂಗ ಎಂತೆಲ್ಲೋ ಅಪ್ಪ ನಂಗಕ್ಕೆ ಅಕ್ಕ ನಾಡದರ ಶೋಪ್ ನನ್ನ ನೋಟ್ ಹೇಳಿ ಕನ್ನಡ ಇಟ್ಟು ನನ್ನ ದಾರು ನೋಟಿಲ್ಲ ನನ್ನ ಈ ವಯಸ್ಸು ನನ್ನ ನೋಟ ನಾನು ನಿಮ್ಮ ಜಗದೀಶ್ ಕೊಡಗುದೀನಿ ಡಿಜಿಟಲ್ ಮೀಡಿಯಾದಿಂದ ನಮ್ಮ ಚಾನಲನ್ನು ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡಿ ಲೈಕ್ ಮಾಡಿ ಶೇರ್ ಮಾಡಿ